வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். செய்திகள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். பிரதமர் கார்னியை அதிர வைத்த எட்மண்டன் போராட்டம், நடந்தது என்ன? 45 மில்லியன் வசூல், இந்த கேமராக்களால் இனி ஆபத்து, பிரீமியர் டக்ஃபோர்ட்டின் அதிரடி முடிவு. 4 வருஷமா நர்ஸ் வேடத்தில் பெண் செய்த கொடூரம், முதியோர் இல்லத்தில் நடந்த அதிர்ச்சி. கனடாவில் இன்ஸ்டாகிராம் கணக்குகள் முடக்கம், AI தவறுகளால் பயனர்கள் பாதிப்பு. கியூபெக் மாகாணத்தில் உயிருடன் இருக்கும் பெண்ணை இறந்ததாக அறிவித்த அரசாங்கம், உயிருடன் இருப்பதை நிரூபிக்க பெரும் போராட்டத்தில் பெண். இனி தொடர்பான விரிவான செய்திகள். கனடாவின் எட்மண்டன் நகரில் அல்பர்டா மாகாண பிரதமர் டேனியல் ஸ்மித் மற்றும் பிரதமர் மார்க் கார்னி இடையே முக்கியத்துவம் வாய்ந்த சந்திப்பு ஒன்று நடைபெறவுள்ளது. அல்பர்டாவின் பொருளாதாரம், குறிப்பாக எண்ணெய் மற்றும் எரிவாயு துறையை பாதிக்கும் மத்திய அரசின் கொள்கைக்கு எதிராக தனது கோரிக்கைகளை ஸ்மித் மீண்டும் வலியுறுத்துவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. பசுமை இல்ல வாயு வெளியேற்ற வரம்பை நீக்குவது, மேலும் குழாய் இணைப்புகள் வேண்டாம் சட்டம் என்று குறிப்பிடப்படும் மசோதா C-69 திருத்துவது உட்பட 9 முக்கிய கோரிக்கைகளில் உறுதியான முன்னேற்றம் வேண்டும் என அவர் கோருகிறார். தனது கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாவிட்டால் தேசிய ஒற்றுமை நெருக்கடி ஏற்படும் என்று ஏற்கனவே எச்சரித்திருந்த ஸ்மித் மார்ச் மாதம் நடந்த சந்திப்பில் தெரிவித்த அதே உறுதியான செய்தியை இந்த முறையும் பிரதமரிடம் தெரிவிப்பார் என்று கூறப்படுகிறது. இந்த ஆண்டு இறுதிக்குள் மத்திய அரசிடமிருந்து உண்மையான நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் நம்புவதாகவும் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலின் காசா நகரை கைப்பற்றும் திட்டத்துக்கு கனடா பிரதமர் மார்க் கார்னி கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். காசாவின் மிகப்பெரிய நகரை கட்டுப்படுத்த இஸ்ரேல் திட்டமிட்டுள்ள நிலையில் இந்த ராணுவ நடவடிக்கை பணைய கைதிகளின் உயிருக்கு அதிக ஆபத்தை விளைவிக்கும் என கார்னி எச்சரித்துள்ளார். இந்த திட்டம் தவறு என கருதும் இங்கிலாந்து உள்ளிட்ட பல உலக நாடுகளுடன் தாமும் இணைவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் கனடா உட்பட 9 நாடுகள் கூட்டாக வெளியிட்ட அறிக்கையில் இஸ்ரேலின் திட்டம் சர்வதேச மனிதாபிமான சட்டத்தை மீறும் அபாயம் உள்ளதாகவும் பேரழிவை தரும் மனிதாபிமான நிலைமையை மேலும் மோசமாக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உடனடி போர் நிறுத்தத்துக்கும் ஹமாஸ் அனைத்து பணைய கைதிகளையும் அவர்களது உடல்களையும் திருப்பித் தர வேண்டும் என்றும் கனடா மீண்டும் அழைப்பு விடுப்பதாக கார்னி மீண்டும் வலியுறுத்தினார். ஹமாஸுக்கு எதிர்கால ஆட்சியில் எந்த பங்கும் இருக்கக்கூடாது என்பதை வலியுறுத்திய அவர், கனடா அடுத்த மாதம் ஐக்கிய நாடுகள் பொது சபையில் பாலஸ்தீன அரசை அங்கீகரிக்க விரும்புகிறது என்றும் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். கனடாவின் எட்மண்டன் நகரில் பிரதமர் மார்க் கார்னியின் அரசாங்கம் உறுதியளித்த தேசிய மருந்து பாதுகாப்பு திட்டத்தை உடனடியாக அமல்படுத்த கோரி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். பெடரல் லிபரல் கட்சியின் கூட்டம் நடைபெற்ற ஹோட்டலுக்கு வெளியே இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. வாழ்க்கை செலவு நெருக்கடியால் அத்தியாவசிய மருந்துகளுக்கு கூட மக்கள் சிரமப்படுவதாகவும், குறிப்பாக கருத்தடை சாதனங்கள் மற்றும் நீரிழிவு நோய்க்கான மருந்துகளை இந்த திட்டம் உள்ளடக்க வேண்டும் எனவும் போராட்டக்காரர்கள் வலியுறுத்தினர். ஒரு வருடத்துக்கு முன்னர் இந்த மருந்து பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்டாலும் பல மாகாணங்களில் இது இன்னும் அமலுக்கு வரவில்லை. இந்த திட்டம் நடைமுறைக்கு வந்தால் தனக்கு மாதம் $500 வரை சேமிப்பாகும் என நீரிழிவு நோயாளி ஒருவர் ஆதங்கத்துடன் தெரிவித்துள்ளார். ஆனால் தற்போதைய பொருளாதார சூழலை காரணம் காட்டி திட்டத்தை விரிவுபடுத்த முடியாது என மத்திய அரசாங்கம் கூறியுள்ளது. அல்பர்டா மாகாண அரசோ இது நிர்வாக சுமையை அதிகரிக்கும் என கவலை தெரிவித்துள்ளது. அரசாங்கம் பின்வாங்கினாலும் கொடுத்த வாக்குறுதி நிறைவேறும் வரை தங்களது போராட்டம் தொடரும் என மக்கள் உறுதியாக அறிவித்துள்ளனர். அல்பர்டா மாகாண அரசாங்கம் மத்திய அரசாங்கம் மாகாணங்களின் தற்போதைய மருந்து திட்டங்களை மேம்படுத்துவதற்கு உதவ வேண்டுமே தவிர புதிய திட்டங்களை உருவாக்கி நிர்வாக சுமையை அதிகரிக்கக்கூடாது என்று கூறியுள்ளது. ஒன்டாரியோ மாகாணத்திலுள்ள தானியங்கி வேக கேமராக்களை நகர சபைகள் அகற்ற வேண்டும், இல்லையென்றால் தானே அவற்றை அகற்றுவேன் என்று பிரீமியர் டக் ஃபோர்ட் தெரிவித்துள்ளார். இந்த கேமராக்கள் வெறும் பணப்பறிப்பு நடவடிக்கை என்றும் வேகத்தை கட்டுப்படுத்த வேறு சிறந்த வழிகள் இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த சில நாட்களில் மட்டும் டொரண்டோவில் 17 தானியங்கி வேக கேமராக்கள் வெட்டி சாய்க்கப்பட்டன. இந்த ஆண்டில் இதுவரை கேமராக்கள் மீதான 800 நாசவேலை சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. மேலும் ஃபோர்ட் தெரிவிக்கையில், பள்ளி பகுதிகளில் வேகத்தை கட்டுப்படுத்த வேண்டுமானால் பெரிய அளவிலான பிரகாசமான எச்சரிக்கை விளக்குகளுடன் கூடிய குறுக்கு சாலை பகுதி பலகைகளை வைக்கலாம். அதை பார்த்தாலே மக்கள் வேகத்தை குறைப்பார்கள் என்று தெரிவித்துள்ளார். நகரத்தின் அறிக்கையின்படி 2024ஆம் ஆண்டில் இந்த வேக கேமராக்கள் மூலம் சுமார் 40 மில்லியன் அபராதம் விதிக்கப்பட்டது. இந்த ஆண்டு இதுவரை இந்த தொகை 45 மில்லியனை தாண்டியுள்ளது. வான் நகர மேயர் ஸ்டீவன் டெல் டூகா செய்தது போல மற்ற நகரங்களும் இந்த கேமராக்களை அகற்றும் என நம்புகின்றேன். இல்லையென்றால் மிக விரைவில் அவற்றை அகற்ற நான் உதவுவேன் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக டொரண்டோ மேயர் ஒலிவியா சாப் கூறுகையில், இந்த கேமராக்கள் குழந்தைகள் மற்றும் முதியவர்களின் பாதுகாப்புக்கு மிக அவசியம் என்றும் அவற்றை சேதப்படுத்துவது ஒரு குற்றச்செயல் என்றும் கூறியுள்ளார். பிரீமியர் ஃபோர்டின் பேச்சை முட்டாள்தனமானது என விமர்சித்துள்ள NDP தலைவர், இந்த கேமராக்கள் வருவாய் ஈட்டுவதை தாண்டி சாலை பாதுகாப்பை உறுதி செய்வதற்காகவே இருப்பதாக தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக காவல்துறை தெரிவிக்கையில், நாங்கள் தீவிரமாக விசாரித்து வருவதாகவும் இந்த கேமராக்கள் அருகே சந்தேகத்துக்கிடமான நபர்களை கண்டால் தயவு செய்து காவல்துறைக்கு தகவல் அளிக்குமாறும் பொதுமக்களிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். ஹாலிஃபாக்ஸ் IWK சுகாதார மையத்தின் முன்னாள் தலைமை நிர்வாக அதிகாரி ட்ரேசி கிட்ஸ் $5,000க்கும் மேற்பட்ட மோசடி வழக்கில் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டுள்ளார். 2014 முதல் 17 வரை நிறுவனத்தின் கிரெடிட் கார்டை பயன்படுத்தி விமான பயணங்கள் போன்ற தனிப்பட்ட தேவைகளுக்காக $30,000க்கு மேல் செலவு செய்துள்ளதாக நீதிமன்றம் கண்டறிந்துள்ளது. இவரது செயல் தாய்மார்கள் மற்றும் குழந்தைகளுக்கான மருத்துவமனையின் அத்தியாவசிய சேவைகளுக்கான நிதியை பாதித்ததாக நீதிபதி தனது தீர்ப்பில் கடுமையாக குறிப்பிட்டுள்ளார். இந்த வழக்கு தொடர்பான செலவு பதிவுகள் ஊடகங்களின் கவனத்தை ஈர்த்த பின்னரே பல தனிப்பட்ட செலவுகளை கிட் ஒப்புக்கொண்டார். இது அவருக்கு எதிரான இரண்டாவது விசாரணையாகும். அவருக்கான இறுதி தண்டனை வருகின்ற ஜனவரி 6ஆம் தேதி அறிவிக்கப்பட உள்ளது. கனடாவில் செவிலியர் ஒருவரின் அடையாளத்தை திருடி முதியோர் இல்லங்களில் 4 ஆண்டுகளாக பணியாற்றிய பெண்ணுக்கு சிறை தண்டனை விதிக்க அரசு தரப்பு கோரியுள்ளது. 34 வயதான ஹெய்லி ராபர்ட்ஸ் என்ற பெண் தொற்றுநோய் காலத்தில் போலி ஆவணங்களை காட்டி எல்ம்பேல், மிட்லண்ட் உள்ளிட்ட பகுதிகளில் செவிலியராக பணியாற்றியுள்ளார். இந்த மோசடி மூலம் அவர் $1,18,000க்கும் அதிகமாக சம்பாதித்ததுடன் 58 முதியவர்களுக்கு ஊசி மூலம் மருந்து மற்றும் தடுப்பூசிகளை செலுத்தி முதியவர்களை தாக்கியது உள்ளிட்ட 9 குற்றச்சாட்டுகளில் இவர் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டார். இந்த குற்றங்களுக்காக அவருக்கு 2 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை வழங்க வேண்டும் என அரசு தரப்பு நீதிமன்றத்தில் வாதிட்டது. ஆனால் அந்த பெண் 3 பிள்ளைகளின் தாய் மற்றும் முதல் முறை குற்றவாளி என்பதால் தண்டனையை குறைக்க வேண்டும் என அவரது வழக்கறிஞர் கோரியுள்ளார். நீதிமன்றத்தில் தனது செயலுக்காக ரோபர்ட்ஸ் மன்னிப்பு கோரிய நிலையில் இந்த வழக்கின் இறுதி தீர்ப்பு விரைவில் அறிவிக்கப்பட உள்ளது. கனடாவில் இன்ஸ்டாகிராம் பயனர்கள் பலர் எவ்வித முன்னறிவிப்புமின்றி தங்கள் கணக்குகள் முடக்கப்பட்டுள்ளதால் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளனர். கல்கரி நகரைச் சேர்ந்த டிஜே டலண்டோக் என்பவரின் இன்ஸ்டாகிராம் வங்கிக் கணக்கு திடீரென முடக்கப்பட்டது. குழந்தைகள் பாலியல் சுரண்டல் போன்ற கடுமையான சமூக விதிகளை மீறியதாக தவறான காரணம் கூறப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் மேல்முறையீடு செய்து 130 நாட்கள் மேலாகியும் இதுவரை எந்த பதிலும் தெரிவிக்கப்படவில்லை என்று அவர் கவலை தெரிவித்துள்ளார். 10,000 ஃபாலோவர்ஸை கொண்டிருந்த டோக்கின் கணக்கு முடக்கப்படுவதற்கு முன்பு 1 மில்லியனுக்கும் அதிகமான பார்வைகளை பெற்று வந்ததும் தனது படைப்புகளை காட்சிப்படுத்தவும் வாடிக்கைகளை கண்டறியவும் அவர் தனது இன்ஸ்டாகிராம் கணக்கை நம்பியிருப்பதாக அவர் வேதனை தெரிவித்துள்ளார். இதேபோல் துணை மருத்துவரான ஜெஸ்ஸி வேட்டல் என்பவரின் கணக்கும் இதே காரணத்துக்காக நிரந்தரமாக மூடப்பட்டுள்ளது. இது ஒரு சமூக ஊடகத்தை இழப்பது மட்டுமல்ல, இவ்வளவு கடுமையான மற்றும் பேரழிவுக்கான ஒரு குற்றச்சாட்டுடன் முத்திரை குத்தப்படுவது பற்றியும் அந்த மருத்துவர் வேதனை தெரிவித்துள்ளார். இந்த தொடர் சிக்கலுக்கு மெட்டாவின் செயற்கை நுண்ணறிவு, அதாவது AI அமைப்பில் ஏற்படும் தவறுகளே காரணம் என நிபுணர்கள் கூறுகின்றனர். மேலும் பயனர்கள் தங்களின் புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் போன்ற தரவுகளை ஒரே சமூக ஊடகத்தை மட்டும் நம்பி சேமிக்க வேண்டாம் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதுகுறித்து மெட்டா நிறுவனம் இதுவரை எந்த விளக்கமும் அளிக்கவில்லை. இதேபோல் பல பொதுமக்களின் இன்ஸ்டாகிராம் கணக்குகள் முன்னறிவிப்பின்றி முடக்கப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. கனடாவின் கியூபெக் மாகாணத்தில் வசிக்கும் பெண் ஒருவர் அரசாங்கத்தால் தவறுதலாக இறந்ததாக அறிவிக்கப்பட்டதால் அவர் உயிருடன் இருப்பதை நிரூபிக்க போராடி வருகிறார். ஒருனியா நியா டாஸ்கலா பிளாஸ் என்ற கியூபெக் பெண் அவரது தந்தை வசில்லோஸ் டாஸ்கலா பிளாஸ் ஜூலை 12 அன்று இறந்த பிறகு அதிகாரத்துவ சிக்கலில் சிக்கியுள்ளார். தந்தையின் இறப்புக்கு பின்னரான காரியங்களை அவர் கவனித்துக் கொண்டிருந்த போது SAAQ-இடமிருந்து அவருக்கு ஒரு கடிதம் வந்துள்ளது. அந்த கடிதத்தில் ஒருனியா டாஸ்கலா பிளாஸின் வாரிசுகளுக்கு என முகவரியிடப்பட்டு அவரது இறப்புக்கு அனுதாபம் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இறுதிச் சடங்கு நிறுவனம் அவரது தந்தையின் மரண அறிவிப்பு படிவத்தில் நியா தனது ஓட்டுநர் உரிம எண்ணை தவறுதலாக குறிப்பிட்டதால் இந்த தவறு ஏற்பட்டது. இந்த ஒரே ஒரு பிழையால் அவரது ஓட்டுநர் உரிமம் ரத்து செய்யப்பட்டது. இது அவரது சுகாதார அட்டை, கடவுச்சீட்டு மற்றும் கனடா வருவாய் மற்றும் கியூபெக் வருவாய் முகமைகளுடனான அவரது வரி கோப்புகளையும் பாதித்துள்ளது. SAAQ இந்த பிழை சரி செய்யப்பட்டுவிட்டதாக உறுதிப்படுத்தியுள்ளது. ஆனால் தான் உயிருடன் இருப்பதற்கான ஆவண ஆதாரங்களை பெற நியா இப்போது பல அரசாங்க நிறுவனங்களை அணுக வேண்டிய நிலையில் இருந்து வருகின்றார். இந்த தவறுக்கு இறுதிச் சடங்கு நிறுவனமும் SAAQ நிறுவனமும் ஒன்றியொன்று குற்றம் சாட்டி வருகின்றன. இந்த பிழையால் எதிர்காலத்தில் பயணம் செய்வதில் அல்லது தனது உயிலை செயல்படுத்துவதில் கூட சிக்கல் ஏற்படக்கூடும் என்பதால் சட்ட நடவடிக்கை எடுக்க நியா ஆலோசித்து வருகிறார். இந்த சம்பவம் தனது தந்தையின் மரணத்துக்கு முறையாக துக்கம் அனுசரிக்க முடியாமல் அவரை மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாக்கியுள்ளது. ஒரு சாதாரண அதிகாரத்துவ பிழை ஒரு தனிநபரின் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை இந்த சம்பவம் எடுத்துக்காட்டுகிறது. கனடாவில் சால்மோனெல்லா தொற்று நோய் தொடர்பான தேசிய அளவிலான விசாரணை தீவிரமடைந்துள்ள நிலையில் மேலும் பக்லவா இனிப்புப் பொருட்கள் திரும்பப் பெறப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த எச்சரிக்கை ஒன்டாரியோ மாகாணத்தை மையமாக கொண்டு விடுக்கப்பட்டுள்ளது. ஒன்டாரியோ மாகாணம் லண்டன் நகரின் தெற்கு பகுதியில் அமைந்துள்ள ஜனைட் ஸ்வீட்ஸ் எனும் விற்பனை நிலையத்தில் விற்கப்பட்ட இனிப்புகளை இந்த மீளப்பெறலுக்கு உள்ளாக்கியுள்ளன. கனேடிய உணவு பரிசோதனை முகவர் நிறுவனத்தின் தொடர் விசாரணைகளின் ஒரு பகுதியாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. திரும்ப பெறப்பட்ட இனிப்பு வகைகளில் classic baklava, Turkish style baklava, pista fingers மற்றும் கிரவுண்ட்ஸ் கிங் ஆகியவை அடங்கும். இந்த இனிப்புகள் மே மாதம் 15ஆம் தேதி முதல் ஜூலை 30ஆம் தேதி வரை விற்பனை செய்யப்பட்டுள்ளன. இந்த பாக்லவா வகைகளில் பயன்படுத்தப்பட்ட பிஸ்தா பருப்புகள் சால்மோனெல்லா பாக்டீரியா தொற்றுக்கு மூல காரணமாக இருக்கலாம் என்று கடுமையாக சந்தேகிக்கப்படுகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் மேற்குறிப்பிட்ட இனிப்புகளை வாங்கி நுகர்வோர் அவற்றை உண்ணவோ விற்கவோ அல்லது பிறருக்கு வழங்கவோ வேண்டாம் என்று மீண்டும் எச்சரிக்கப்பட்டுள்ளனர். கனடாவில் சால்மோனெல்லா தொற்றினை தொடர்பான தேசிய அளவிலான விசாரணை தீவிரமடைந்த நிலையில் பிஸ்தா அடங்கிய உணவுப் பொருட்களை தவிர்க்குமாறும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. இதுவரை பிரிட்டிஷ் கொலம்பியா, மனிடோபா, ஒன்டாரியோ மற்றும் கியூபெக் ஆகிய மாகாணங்களில் மொத்தம் 62 சால்மோனெல்லா தொற்று சம்பவங்கள் பதிவாகியுள்ளன என்பதும் குறிப்பிடத்தக்கது. மோன்ட்ரியலின் நோட்ரு டேம் டி கிரேஸ் பகுதியிலுள்ள வெஸ்ட்மோர் அவனியில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு முற்றாக சேதமடைந்தது. இந்த அனர்த்தத்தில் 16 குடும்பங்களைச் சேர்ந்த டயன் கணக்கான மக்கள் தங்கள் வீடுகளை இழந்து தவிக்கின்றனர். இந்த தீ விபத்தில் மக்கள் தங்கள் உடைமைகளை மட்டுமல்லாது பல வருடங்களாக பாதுகாத்து வந்த குடும்ப புகைப்படங்கள் போன்ற விலை மதிப்பற்ற நினைவுகளையும் இழந்துள்ளனர். இந்த சம்பவம் குறிப்பாக குழந்தைகள் மனதில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பாடசாலையில் இருந்தபோது தன் வீடு எரியும் காணொலியை பார்த்த ஒரு சிறுமி உட்பட பலரும் உளவியல் ரீதியாக பாதிக்கப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் தற்போது புதிய வீடுகளை தேடி அலையும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். இவர்களில் முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் கடவுச்சீட்டு போன்ற முக்கிய ஆவணங்களை இழந்த குடியேறியர்கள் மிகுந்த சிரமங்களை எதிர்கொள்கின்றனர். சமூகத்தினர் அளிக்கும் ஆதரவு அவர்களுக்கு சற்று ஆறுதல் அளித்தாலும் அவர்களின் எதிர்காலம் கேள்விக்குறியாகவே இருந்து வருகின்றது. ஓட்டுவாவின் பெல்ஸ் கார்னர்ஸ் பகுதியில் பள்ளி பேருந்துக்கான தகுதி விதிகளை மாற்றக் கோரி பெற்றோர்கள் தீவிரமாக வலியுறுத்தி வருகின்றனர். 1.6 கிலோமீட்டர் தூரத்துக்கும் குறைவாக வசிக்கும் மாணவர்கள் பேருந்து தகுதியை இழந்ததே இதற்கு காரணம். இதனால் 4ஆம் வகுப்பு படிக்கும் 8 வயது சிறுவன் ஓவன் உட்பட பல குழந்தைகள் 4 வழிச்சாலை கொண்ட மூடி டிரைவ் போன்ற அபாயகரமான பகுதிகளை கடந்து சுமார் 27 நிமிடங்கள் வரை பள்ளிக்கு நடந்து செல்ல வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். இது தங்கள் குழந்தைகளின் பாதுகாப்புக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் என பெற்றோர்கள் தெரிவித்துள்ளனர். ஆனால் மாகாண வழிகாட்டுதலின்படி அந்த பாதை பாதுகாப்பாக மதிப்பிடப்பட்டுள்ளது என்றும் மாணவர்கள் போக்குவரத்து விளக்குகளின் உதவியுடன் சாலையை கடக்க முடியும் என்றும் ஓட்டோவா மாணவர் போக்குவரத்து ஆணையம் தெரிவித்துள்ளது. பெற்றோர்களின் இந்த கோரிக்கைக்கு ஆதரவு தெரிவித்துள்ள நேப்பியன் MPP Tyler Watt இது பாதுகாப்பற்றது மற்றும் நியாயமற்றது என கூறி விதிகளை மறுபரிசீலனை செய்யுமாறு OSDAவை கேட்டுக் கொண்டுள்ளார். உள்ளூர் கவுன்சிலரும் மாணவர் பாதுகாப்புக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் என உறுதியளித்துள்ளார். எனினும் விதிகள் மாற்றப்படும் வரை மாணவர்கள் தொடர்ந்து நடந்தே பள்ளிக்கு செல்லும் நிலை நீடிக்கிறது. இதனால் பெற்றோர்கள் மிகவும் கவலை தெரிவித்துள்ளனர். செவ்வாய்க்கிழமை இரவு பிரிட்ஜ்மன் ரோட் மற்றும் டெனிசன் ஸ்ட்ரீட் சந்திப்புக்கு அருகில் இடம்பெற்ற விபத்தில் 2 பாதசாரிகள் படுகாயமடைந்துள்ளனர். நேற்றிரவு சுமார் 8:30 மணிக்கு இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் காயமடைந்த இருவரும் உயிராபத்தான காயங்களுக்கு உள்ளாகியிருக்கலாம் என அஞ்சப்படுவதுடன் உடனடியாக வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவுக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். விபத்தை ஏற்படுத்திய வாகனத்தின் சாரதி சம்பவ இடத்திலேயே தங்கியிருந்து போலீசாரின் விசாரணைக்கு ஒத்துழைப்பு வழங்கி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கு நம்முடைய Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது தொடர்ந்து வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கு வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.